கோடை விடுமுறையை கொண்டாட சுற்றுலா பயணிகள் கொடைக்கானலுக்கு படையெடுப்பதால் அங்கு கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஹரிஹரன் வழங்கிட நாம் கேட்போம். ஹரிஹரன், வணக்கம். தற்பொழுது கொடைக்கானலில் இருக்கக்கூடிய சூழல் என்ன? போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? விவரங்கள் என்ன?
வணக்கம். கோடை விடுமுறை காரணமாக கடந்த சில தினங்களாக கொடைக்கானலுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. குறிப்பாக வார இறுதி நாட்களான இன்று கொடைக்கானலில் அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வாகனங்கள் குவிந்த வண்ணம் உள்ளன. இதன் காரணமாக மூஞ்சிக்கல், அண்ணா சாலை, ஏரி சாலை, கான்வென்ட் ரோடு, கல்லறைமேடு, சீனிவாசபுரம், பாம்பார்புரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் மேலும் சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடிய பகுதியிலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. சாலையின் இருபுறங்களிலும் சுற்றுலா வாகனங்கள் அணிவகுத்து நீண்ட வரிசையில் ஒன்றன் பின் ஒன்றாக சுமார் 4 கிலோமீட்டர் தூரம் மூன்றபடி செல்லும் நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக கொடைக்கானல் பாம்பார்புரம் பகுதியிலிருந்து வனப்பகுதியில் உள்ள சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடிய சாலையில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் சுற்றுலா தலங்களுக்கு செல்ல முடியாமலும் உள்ளூர் மக்கள் தங்கள் செல்ல வேண்டிய இடங்களுக்கு தகுந்த நேரத்தில் செல்ல முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. இதனை மாவட்ட நிர்வாகமும் அரசும் கவனம் செலுத்தி போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டாம் வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. மேலும் மேடான சாலைகளில் பல கிலோமீட்டர் தூரம் சுற்றுலா வாகனங்கள் ஆமை வேகத்தில் ஊர்ந்தபடி செல்வதால் ஒரு சில வாகனங்கள் பழுதாகி சாலையில் நடுவிலே நிற்கக்கூடிய சூழலும் தற்போது நிலவி வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி ஹரிஹரன்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.